நான் உங்கள் Physio Mahi. And இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு வேர்ல்டு வைல்டு ப்ராப்ளம் கூட சொல்லலாம். Millions of peoples are suffering from insomnia, which means sleeplessness. நிறைய பேர் தூக்கம் வராமல் கஷ்டப்படுறீங்களா? அதுக்கு ஈஸியாக எப்படி மெடிசன் எடுக்காமலே உங்களுக்கு ஸ்லீப்பிங்கை கொண்டு வர்றது தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இதுக்குள்ள போகலாம். நிறைய பேர் தூக்கமே வராதனால இம்மீடியட்டாக வந்து பில்ஸ் எடுத்துப்பாங்க, ஸ்லீப்பிங் பில்ஸ். அந்த பில்ஸ் எடுத்து தூங்குவாங்க. பட் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆஸ் அ ஃபிசியோவாக வந்து உங்களுக்கு எந்த மாதிரி எக்ஸசைஸ் கொடுத்தா, உங்கள் லைஃப் சேஞ்சஸ் பண்ணானா உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக வந்து இன்சோமியாலேருந்து தப்பிக்கலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இன்சோமியானா என்னன்னு பார்க்க போகிறோம். இன்சோமியானா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் தூங்கவே முடியல, நீங்கள் இப்போ தூங்குனாலுமே டக்குன்னு நான் எந்திரிக்கிறேன், எனக்கு அப்புறம் நான் தூங்க போனாலுமே திரும்பி பேக் டு ஸ்லீப் போனாலும் எனக்கு தூக்கம் வர மாட்டுது, நான் நிறைய பொசிஷனில் மாற்றி தூங்கிட்டேன், ஆனாலும் தூக்கம் வர மாட்டேன், தண்ணி குடிச்சிட்டேன் அப்பயும் எனக்கு தூக்கம் வர மாட்டுது, நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் வந்து கொஷின் மார்க்கோட இருப்பீங்க. அதுக்காக நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணுவீங்க, கூகுள்ஸு, யூடியூப்ஸு, நிறைய பேர். அந்த இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வீடியோஸ்லையும் வந்து மெடிசன்ஸை பற்றி பேசியிருப்பாங்க. பட் நான் இந்த வீடியோவில் வந்து வெறும் ஒரு எக்ஸசைஸை வச்சு நம்ம வந்து எப்படி ஒரு டோட்டலாக இன்சோமியா வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். இந்த இன்சோமியா வந்தனால உங்கள் பாடி எந்த மாதிரிலாம் அஃபெக்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன், உங்களால் சரியாக கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியாது. செகண்ட் ஒன், உங்களால் ஒரு இடத்துல வந்து ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது. முக்கியமாக உங்களுடைய பிரெயின் அண்ட் your mood அதிகமாக வந்து மூட் ஸ்விங்ஸ் ஆகும், பிரெயின் அஃபெக்ட் பண்ணும் இன்சோமியா. அப்புறம் உங்களுடைய ஃபிசிக்கல் ஹெல்த்துமே அஃபெக்ட் பண்ணும். கார்டியோவாஸ்குலர் கண்டிஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா கிட்னி ஃபெயிலியர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. If you not sleep for a days or weeks, ப்ராப்பராக நீங்கள் தூங்கலை அப்படின்னா உங்களுடைய பாடி ஆட்டோமேட்டிக்காக டயர்டாக ஆயிரும், ரெஸ்ட்லெஸ்ஸாக ஆயிரும். உங்களுக்கு வந்து ஒரு அப்படி ஒரு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது எந்த ஒரு ஒர்க்லேயும். உங்களுக்கு வந்து பிரெயினில் வந்து ஏதாச்சும் ஓடிட்டே இருக்கும், உங்களுடைய பிரெயின் நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகும். இதனால வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ், ஏன் தூக்கம் வர மாதிரி யோசிப்பீங்க, தூங்க போனால் உங்களுக்கு தூக்கம் வராது. ஸோ அதனால ஃபிசிக்கலாக உங்களுக்கு வந்து டயர்டாகவே இருக்கும் உங்களோட பாடி. உங்களுடைய இன்சோமியா எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும் தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்படின்னா causes of the insomnia. Causes of insomnia first நம்ம என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்லீப்பிங் பேட்டர்னை நீங்கள் சேஞ்ச் பண்ணனால, ஐ மீன் which means உங்களுடைய ஸ்லீப்பிங் ஹேபிட்டை, ரொட்டீன், அந்த ரொட்டீனை நீங்கள் மாற்றுறனால அதை வந்து உங்களுடைய பாடி அடாப்ட் ஆகுது. அதனால அந்த டைமில் அந்த ஹார்மோனை, melatonin hormone and serotonin hormone வந்து செக்ரேட் ஆகாதனால உங்களுக்கு வந்து ஸ்லீப் வந்து வரமாட்டுது. Which means நீங்கள் வந்து இப்போ தூங்க போறீங்க, இப்போ நான் தூங்கும் போது ஃபோன் பார்க்குறேன் அப்படின்னா அந்த ப்ளூ ரே வந்து என்னுடைய ஐ வழியாக போய் என்னோட பீனல் கிளாண்டில் ஹிட் ஆகி அந்த மெலோட்டோனின் அந்த ஒரு ஹார்மோன் வந்து செக்ரேட் பண்ணுறதை குறைச்சிரும். அப்படி குறைச்சிச்சுன்னா உங்களுக்கு ஸ்லீப்பிங்கே வராது. ஐ மீன் உங்களுக்கு பாடி டயர்ட் ஆகாது, தூக்கமே வராது, ஸ்டார்ட்டே பண்ணாது. அந்த ஹார்மோன் வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. அதனால தான் எப்பவுமே நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஃபோனை வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஃபோனை வந்து எடுத்து தூரமாக வச்சிடணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அண்ட் செகண்ட் ஒன் வந்து ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டி. அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுறனால இல்லைன்னா ஏதாச்சும் ஆன்சைட்டியாக இருக்கிறனால கூட உங்களுக்கு வந்து ஸ்லீப்பிங் பேட்டர்ன் மாறும். அதனால உங்களுக்கு ஸ்லீப் வந்து வராது. அதனால நீங்கள் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்லாம் பண்ணிக்காதீங்க. எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்கும், பட் அது எப்படி மேனேஜ் பண்ணுறது தான் வந்து நம்மளுடைய டாக்டிக்ஸே. ஸோ நம்மளுடைய டாக்டிக்ஸை வச்சு நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ஆன்சைட்டிலாம் நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு ஆன்சைட்டியை ரெடியூஸ் பண்ணுங்க. அண்ட் நிறைய பேர் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி பிஃபோராக வந்து கெஃபைன் எடுத்துப்பாங்க, இல்லைன்னா ஆல்கஹால்ஸ் அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. கெஃபைன் அண்ட் ஆல்கஹால்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்லீப்பை வந்து ரெடியூஸ் பண்ணிடும். அண்ட் டெம்பரரியாக வேணால் உங்களுக்கு ஸ்லீப் கொடுக்கும், பட் பர்மனெண்ட்டாக, பர்மனெண்ட் மீன்ஸ் ஒரு 5 ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் உங்கள் ஸ்லீப்பிங் பேட்டர்ன் இருக்காது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்குவீங்க, டக்குன்னு எஞ்சோடனே உங்களுக்கு முழிப்பு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் தூங்கணும்னு நினச்சாலும் உங்களால் தூங்க முடியாது. ஏன் நான் கூட நிறைய பேர் நிறைய யோசிச்சிருக்கேன், ஓவர் திங்கிங் பண்ணுறது. தூங்கும் போது ஓவர் திங்கிங்கே பண்ணக்கூடாது. அண்ட் டிப்ரெஷனாக இருந்தால் நிறைய பேர் ஸ்லீப்பிங் வராது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டிப்ரெஷனாக ஆகாதீங்க. அப்புறம் ஓவர் திங்கிங் நிறைய விஷயத்த யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை நிறைய நிறைய விஷயத்த நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது நீங்கள் அதை போய் பாருங்க. அதை நினச்சி நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுறது, இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் ஆகுறது, இல்லைன்னா டிப்ரெஷன் ஆகுறதுல எந்த ஒரு யூஸுமே கிடையாது. அதுக்கு ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுத்து அதை சால்வ் பண்ண பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து நம்மளோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், நம்மளும் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருப்போம். மெடிக்கல் கண்டிஷன் வைஸ் நம்ம போனோம்னா பெயின், ஒரு இரிட்டேஷனோட பெயின், பேர்ன் கேசஸில் தூக்கம் அவ்வளோ வராது. ஏன்னா உங்களுக்கு பெயின் இருந்துகிட்டே இருக்கும், அதனால பெயின் வராது. பெயின் இருக்கிறனால உங்களுக்கு தூக்கம் வராது. And second one asthma. Asthma வந்து நார்மலாக பஃப் அடிக்கிறது அந்த ஒரு இதுலேயே ரொட்டீன்லேயே போயிருக்கும். முக்கியமாக ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கணும் பண்ணால் ஒரு நல்ல ஒரு ஆக்சிஜன் சப்ளை ஆகிற ஒரு பிளேஸில் தான் தூங்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஆஸ்துமா வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். ஏசி உள்ளது இல்லைன்னா வந்து மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு தூங்குறது அதெல்லாம் தூங்காதீங்க asthma patients. And hormonal imbalance. Hormonal இம்பேலன்ஸ்னால் இந்த விமன்ஸ்க்குலாம் வந்து பீரியட்ஸ் டைம் அப்போ ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லாம் நடக்கும், ஹார்மோனல் சேஞ்சஸ் பாடியில் நடக்கும். அதனால வந்து பெயின் இருக்கும். ஸோ அப்டாமன் பெயின்ஸு இல்லைனா வந்து discharge of the periods. So அந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகும். And last one lack of physical activity ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் இல்லை, சும்மா வீட்டில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தூக்கமே வராது. ஏன்னா நீங்கள் சும்மா வீட்டில் உட்காந்துருக்கும் போது உங்களுடைய பாடி டயர்டே ஆகாது. நீங்கள் அப்போ உங்கள் பாடி டயர்ட் ஆகலைன்னா அந்த மெலோட்டோனின் செரட்டோனின் ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேட் ஆகாது. ஆகலைன்னா உங்களுக்கு ஸ்லீப் வராது. ஏன்னா நீங்கள் மார்னிங்கே நல்லா தூங்குவீங்க.
மதியமும் நல்லா தூங்குவீங்க. அப்போ நைட் எப்படி உங்களுக்கு தூக்கம் வரும்னு நீங்கள் நினைப்பீங்க? அப்போ நைட்டு தூக்கம் வராது. அதனால நீங்கள் ஃபோன் பார்ப்பீங்க. ஸோ அதுவே ஒரு ஹேபிட் ஆகி உங்களுடைய ஃபுல் ரொட்டீனுமே மாறுது. So lack of physical activity தான் லாஸ்ட் ஒன். அது இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன் நான் சொல்லணும். லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினால கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்லீப்லெஸ்னஸ் இருக்கும். அதனால ஏதாச்சும் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆகுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, அட்லீஸ்ட் வெளில எஞ்சி போய் ஏதாச்சும் ஒரு வேலை செய்யுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பாடி டயர்ட் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்லீப் வரும். உங்களுக்கு insomnia இருக்கா இல்லையா ஈஸியாக செக் பண்ணலாம். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துருச்சுன்னா பார்க்கலாமா என்ன மாதிரின்னு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டிஃபிகல்ட் டு ஸ்லீப். ஸ்லீப் உங்களுக்கு தூங்கணும்னு நீங்கள் நினச்சா கூட உங்களால் தூங்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு insomnia இருக்குது. அண்ட் செகண்ட் ஒன், ஒரு தூங்குறீங்க, ஒரு டூரிங் ஆஃப் ஸ்லீப் அப்போது நிறைய டைம் வேக் ஆகுறீங்க, வேக்கப் ஆகுறீங்க, மல்டிபிள் டைம்ஸ் வேக்கிங் அப் நடந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு insomnia இருக்குது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை ஸ்லீப்பியாக இருக்கு த்ரூ ஆஃப் the டே, அந்த டே ஃபுல்லாகவே எனக்கு ஸ்லீப்பியாக இருக்குது, பாடி டயர்டாகவே இருக்குது, பாடி ஸ்டிஃப்னஸாகவே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக insomnia இருக்குன்னு அர்த்தம். அண்ட் முக்கியமாக ஹெட்டேக்கும் கூட சேர்ந்து வருதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக insomnia இருக்குது. அதிகமாக எனக்கு மூட் ஸ்விங்ஸ் ஆகுது, சின்ன விஷயத்துக்கு கூட கரெக்டாக டக்குன்னு நான் வந்து இரிட்டேட் ஆகுறேன், இல்லை நான் கரெக்டாக ஒரு விஷயம் ஒரு ஒர்க்கில் எனக்கு ஃபோக்கஸே பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக insomnia இருக்குது. இதெல்லாம் வந்து starting stage of the insomnia. So உங்களுக்கு insomnia இருந்துச்சுன்னா எந்த மாதிரிலாம் க்யூர் பண்ணலான்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் க்யூர் பண்ணுங்க. முக்கியமாக பில்ஸ் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லி இப்போ ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனை தேடாமல் ஒரு டெம்பரரி சொல்யூஷன்ஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு பில்ஸ் எடுத்து நீங்கள் போடுறீங்க. பட் அந்த பில்ஸை நீங்கள் லாங் டேர்மாக நீங்கள் யூஸ் பண்ண முடியுமா? லைஃப் லாங்காக உங்களால் யூஸ் பண்ண முடியுமா? யூஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம லைஃப் லாங்காக என்னெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குமோ அதை நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ எக்ஸசைஸ் உங்களால் லைஃப் லாங்காக பண்ணலாம். உங்களுடைய பாடியும் ஹெல்த் வந்து கண்டிஷன்ஸ்லாம் வந்து நல்லா வச்சுக்கும். உங்களோட எல்லா ஆர்கன் சிஸ்டம்ஸும் ஒர்க்கிங் சிஸ்டம்ஸ் எல்லாமே நல்லா நடக்கும். பட் நீங்கள் இதுவே பில்ஸ் எடுத்தீங்கன்னா எந்த மாதிரிலாம் நடக்கும்னா லிவர் ஃபெயிலியர் நடக்கும், கண்டிப்பாக உங்களோட கிட்னி ஃபெயிலியர் நடக்கும். ஸோ கிட்னி ஃபெயிலியர்னால உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால பிரெயின் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் அஃபெக்ட் பண்ணும் உங்களுடைய பில்ஸ் இதே லாங் டேர்மாக எடுத்தீங்கன்னா. அதனால ஒரு லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட் என்ன எடுக்க போறீங்க அப்படின்னா எக்ஸசைஸ். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலான்னு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு செக்ஷன் தான் physiotherapy management. How physiotherapy and simple exercise can promote the sleep quality. ஸ்லீப்போடைய குவாலிட்டியை எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும், ஜஸ்ட் ஒரு எக்ஸசைஸை வச்சு நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படி தான் பார்க்க போகிறோம். ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுடைய நர்வஸ் சிஸ்டம் எல்லாமே வந்து காம் ஆகுது, மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆகும். அதனால உங்களால் ஒரு டீப் ஸ்லீப் வந்து போகும். இது ஆஸ் நீங்கள் வந்து ஒரு ஜிம்க்கு போகிறீங்க, இல்லைன்னா எக்ஸசைஸ் நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு வந்தோம்னா அப்படியே ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். மார்னிங்லாம் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். அப்படியே ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருப்போம். அதனால வந்து அந்த டே ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் ரோலாகவே போகும். இதே நீங்கள் வந்து இன்ஆக்டிவ் போய் பீப்புள்ஸ் யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அந்த டேவே உங்களுக்கு சேடாக போகும், ஒரு மாதிரி டயர்ட்னஸாகவே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணீங்க உங்களுக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் அந்த டே ஃபுல்லாக போகும். ஸோ ஒரு எக்ஸசைஸ் உங்கள் லைஃபே எப்படி டோட்டலாக மாற்றும் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன பார்த்தீங்கன்னா டீப் ப்ரீத்திங். டீப் ப்ரீத்திங் சொல்லலாம், இல்லைனா டயஃப்ராகமேட்டிக் ப்ரீத்திங். ஸோ பேர்லேயே டயஃப்ராகமேட்டிக் ப்ரீத்திங்னு இருக்குது. ஸோ அப்படின்னா உங்களுடைய ஒரு கை, நான் இங்கே ஒரு பிக்சர் போட்டுறேன், பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. நான் பிக்சரில் எப்படி உட்காந்துருக்காங்க, பொசிஷனு, கை பொசிஷன்ஸ் எல்லாம், ஆர்ம் பொசிஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அப்படின்னா உங்களுடைய ஒரு கை வந்து உங்களோட செஸ்ட்லேயும் உங்களுடைய ஒன்னொரு கை வந்து உங்களோட செஸ்ட்டுக்கு கீழேயும் நீங்கள் ப்ளேஸ் பண்ண போகிறீங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு நான் 4 செகண்ட்ஸில் வந்து நோஸ் வழியாக நான் வந்து இன்ஹேல் பண்ண போகிறேன். அண்ட் 2 செகண்ட்ஸ் நான் வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு அண்ட் 6 செகண்ட்ஸில் வந்து நான் எக்ஸேல் பண்ண போகிறேன். ஸோ இன்ஹேல் வந்து உங்களுடைய நோஸில் பண்ணும் அண்ட் எக்ஸேல் வந்து உங்களுடைய மவுத்தில் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய லங்ஸ் கெப்பாசிட்டி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட டயஃப்ராகமும் நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கும். இது வந்து ஒரு 5 டைம்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இது பண்ணும் போது உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணும். ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நீங்கள் இருப்பீங்க. அண்ட் செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட் ரேட்டை வந்து ஸ்லோ டவுன் பண்ணும் இது. இப்போ நம்ம வந்து மசில் ரிலாக்ஸேஷன் பார்க்க போகிறோம். மசில் ரிலாக்ஸேஷனுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் your toe, உங்களோட டோ, உங்கள் கால்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காலில் இருக்கிற தசைகள்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உங்கள் காலில் இருக்கிற மசில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒரு மசில்ஸும் நல்லா கான்ட்ராக்ட் பண்ணுங்க, அப்புறம் ரிலீஸ் பண்ணுங்க, கான்ட்ராக்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து டோவை நல்லா வந்து இப்படி இறுக்கி பிடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண போறீங்க. அண்ட் உங்களுடைய காஃப் மசில்ஸை வந்து நல்லா டைட்டன் பண்ண போறீங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண போறீங்க. அதே மாதிரி உங்கள் டை மசில்ஸு, உங்களுடைய back of the thigh muscles, அதான் ஹாம்ஸ்ட்ரிங், குவாட்ரிசெப்ஸ் மசில்ஸ், எல்லா மசில்ஸும் நம்ம டைட் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது மசில் உடைய டென்ஷனை வந்து ஈஸியாக ரெடியூஸ் பண்ண முடியும். அதனால ஒரு மசில் ரிலாக்ஸேஷன் நடந்தாலே உங்களுடைய ஸ்லீப் ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ நம்ம வந்து கேட் அண்ட் கவ் ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். So cat and cow stretch பண்ணும் போது நம்ம இப்போ சுப்பைனில் படுக்கிறோம். சுப்பைனில் படுக்கும் போது உங்களுக்கு எந்த மசிலும் டென்ஷனில் இருக்கக்கூடாது, உங்களுடைய ஸ்பைனுமே வந்து ஸ்ட்ரெயின் ஆகக்கூடாது. ஸோ உங்களுடைய ஸ்பைன் வந்து மொபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த கேட் அண்ட் கவ் ஸ்ட்ரெச் நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் நீங்கள் போடுறேன் பார்த்துக்கோங்க, ஓகேவா? இப்போ கேட் அண்ட் கவ் ஸ்ட்ரெச் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்பைனல் ஆர்ச்சை வந்து நீங்கள் அப்வர்டாக தூக்க போகிறீங்க.
ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்பைனல் ஆர்ச்சை டவுன்வர்டாக கொடுக்க போறீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து ஸ்லோவாக இருக்கணும். அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஸ்லோவாக இன்ஹேல் பண்ணுங்க, ஸ்லோவாக எக்ஸேல் பண்ணுங்க. இது வந்து ஒரு 5 டைம்ஸ் பண்ணால், தூங்குறதுக்கு முன்னாடி இது ஒரு 5 டைம்ஸ் பண்ணிட்டு தூங்குங்க. இப்போ வந்து தேர்ட் எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லெக்ஸ் ஆன் the அப். உங்களுடைய செவுரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களோட வாலில் வந்து உங்களோட காலை வந்து எலிவேட்டடாக வந்து பிளேஸ் பண்ண போறீங்க. ஸோ இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு நீங்கள் தான் ஸ்டார்டிங் பொசிஷன். இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு நீங்கள் தூங்கும் போது உங்களுடைய பிளட் சர்க்குலேஷன், டோலேருந்து உங்களோட பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து அப்போட உங்களோட பிரெயினுக்கு வந்து சஃபிஷியண்ட்டாக வந்து பிளட் சர்க்குலேஷன்ஸ் போகும். அதனால பிரெயினில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சமாச்சும் ரெடியூஸ் ஆகும். உங்கள் பாடியில் இருக்கிற சர்க்குலேஷன்ஸ் இம்ப்ரூவ் ஆகலன்னா மசில் ரிலாக்ஸேஷன்ஸ் நடக்கும். உங்களோட நர்வஸ் சிஸ்டமும் காம் ஆகுது. அதனால உங்களுக்கு ஸ்லீப் வந்து இன்டியூஸ் ஆகுது. இப்போ நம்ம வந்து சைல்டு போஸ். சைல்டு போஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஆர்ம்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச்சுடு ஆகிருக்கணும். உங்களுடைய ஃபோர்ஹெட் வந்து எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கிரவுண்டை வந்து டச் பண்ணியிருக்கணும். உங்களுடைய நீஸ் வந்து பெண்ட் ஆயிருக்கணும். போஸ் பண்ணும்போது உங்களுடைய பாடியை வந்து நல்லா காமாக வச்சுக்கோ, நர்வஸ் சிஸ்டமை காமாக வச்சுக்கோ. இதனால உங்களுக்கு வந்து இன்டியூஸ் பண்ணும், ஸ்லீப்பை வந்து இன்டியூஸ் பண்ணும். நல்லா ஒரு காமான ஒரு போஸ் தான் வந்து சைல்டு போஸ்ட்டு. உங்களுடைய நீல உட்காந்துட்டு உங்களுடைய ஹார்ம்ஸை நல்லா ஸ்ட்ரெச் பண்ண போறீங்க. உங்களுடைய ஃபோர்ஹெடை வந்து உங்களோட கிரவுண்டில் வந்து டச் ஆகுறது. இந்த போஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல போஸ்ட். இந்த போஸு, கேட் அண்ட் கவ் ஸ்ட்ரெச்சஸ், இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ்லாம் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணும் போது உங்களுக்கு ஸ்லீப்பிங் இது வந்து இன்டியூஸ் ஆகுது. வெறும் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணால் தூக்கம் வருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு லைஃப் சேஞ்சஸும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணால் மட்டும் தானே உங்களுக்கு ஸ்லீப்பும் வரும். வெறும் சோறு மட்டும் வச்சா நல்லா இருக்குமா? அது லைட்டாக குழம்பு ஊட்டினா தான் நல்லா சாப்பிடுவீங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு எக்ஸசைஸ் மட்டும் கிடையாது, ஒரு லைஃப் மாடிஃபிகேஷன் பண்ணால் மட்டும் தான், which means உங்களுடைய ஸ்லீப்பிங் பேட்டர்ன் ஆர் ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸை வந்து கொஞ்சம் மாற்றினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து குட்டாக இருக்கும். உங்களுக்கு பாடி டயர்ட்னஸ் இருக்காது. அதனால செவரல் கண்டிஷன்ஸும் உங்களுக்கு வராமல் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்ன பார்த்தா, அவாய்ட் மொபைல்ஸ் அண்ட் ஸ்க்ரீனு. அதை வந்து 1 ஹவர்க்கு பிஃபோர் பெட்டுக்கு நான் போகிறதுக்கு முன்னாடியே 1 ஹவர், இப்போ நான் வந்து 10 ஓ கிளாக் தூங்குறேன்னா 9 ஓ கிளாக்கே நான் வந்து ப்ரிப்பேராக என்னென்னலாம் எடுத்து வைக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும். ஃபோன்லாம் ஓரமாக எடுத்து வச்சிடணும். 1 ஹவருக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டு நான் வந்து தூங்க போயிடணும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ், எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு நான் தூங்கணும்னா நல்லா எனக்கு தூக்கம் வரும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஸ்லீப்பிங் வந்து இன்டியூஸ் ஆகுது. அண்ட் செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து இப்போ வந்து நான் 10 ஓ கிளாக் தான் நான் தூங்குறேன் அப்படின்னா நாளைக்கும் நான் 10 ஓ கிளாக் தான் தூங்கணும்.
நாளைக்கு மட்டும் நான் வந்து 8 ஓ கிளாக் தூங்க போகிறேன், நாளைக்கு மட்டும் நான் 11 ஓ கிளாக் தூங்க போகிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நான் 10 ஓ கிளாக் தூங்க போகிறேன்னா நாளைக்கும் நான் வந்து 10 ஓ கிளாக் தான் தூங்கணும், அதே டைமில் தான் தூங்கணும். அதே மாதிரி அதே டைமிங்கில் தான் நான் எஞ்சிக்கணும். இப்போ நான் இன்னைக்கு வந்து ஒரு 5 ஓ கிளாக் எஞ்சிக்கிறேன்னா நாளைக்கும் நான் 5 ஓ கிளாக் எஞ்சிக்கணும். நாளைக்கு நான் வந்து 8 ஓ கிளாக் எஞ்சிக்க போகிறேன், 7 ஓ கிளாக் எஞ்சிக்க போகிறேன்லாம் சொல்லக்கூடாது. எந்த டைமில் நீங்கள் தூங்குறீங்களோ அதே டைமிங்கில் தான் நாளைக்கும் நீங்கள் தூங்கணும். அதே டைமிங்கில் தான் எஞ்சிக்கணும். எஞ்சிக்கவே வேக்கப் ஆகணும். நான் இன்னைக்கு என்ன டைமில் எஞ்சிக்கிறேனோ அதே டைமில் தான் நான் நாளைக்கு எஞ்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்கும் போது உங்களுடைய ஒரு குட் ஸ்லீப்பிங் ஹேபிட் வந்து இம்ப்ரூவ் ஆகும். முக்கியமாக நைட்டில் காஃபி குடிக்கிறது, டீ குடிக்கிறது, ஆல்கஹால் எடுத்துக்கிறது, இல்லைன்னா ஏதாவது ட்ரக்ஸ் எடுத்துக்கிறது, இது எதுவுமே எடுத்துக்காதீங்க நைட் டைமில். முக்கியமாக மார்னிங்குமே எடுக்கக்கூடாது தான். பட் இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க, கெஃபைன்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா நைட் டைமில் எடுக்க வேணாம். எனக்கு வந்து லைட்டு போட்டால் தான் தூக்கம் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் லைட்டுமே எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா ஒரு டிமிஷ்டு லைட் தான் யூஸ் பண்ணணும். முக்கியமாக உங்களுடைய ரூமை முடிஞ்ச அளவுக்கு டார்க்காக வச்சுக்கோங்க, கூலாக வச்சுக்கோங்க, குவைட்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹீட்டான பிளேஸில் தூங்காதீங்க, ஒரு நல்ல கூலான பிளேஸில் தூங்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சஃபிஷியண்ட்டான ஹேர் சப்ளை இருக்கணும். ஸோ அதுக்காக வந்து ஜன்னலை ஓப்பன் பண்ணி தூங்குற, ரொம்ப நேரம் ஏசிலே தூங்காதீங்க. ஏசியில் தூங்குனா நிறைய பேருக்கு வந்து முடி கொட்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேருக்குமே வந்து ஒரு சஃபிஷியண்ட்டான ஆக்சிஜன் சப்ளை இருந்தால் தான் ஹேருக்குமே வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். சப்போஸ் இப்போ நான் வந்து ஒரு ரூமில் 4 பேர் தூங்குறீங்க அப்படின்னா என்னுடைய ஆக்சிஜன் தான் இந்த ரூமில் சுற்றும். ரூம் வந்து ஃபுல் க்ளோஸில் இருக்கும், ஏன்னா ஏசி ஓடுது, அதனால ஃபுல் க்ளோஸில் இருக்கும். ஸோ என்னுடைய ஆக்சிஜனும் இந்த ரூமில் சுற்றும், என்னுடைய சிஸ்டரோடைய ஆக்சிஜனும் இந்த ரூமில் சுற்றும், ஸோ என்னுடைய பேரண்ட்ஸோடைய ஆக்சிஜனும் இதே ரூமில் சுற்றும். ஸோ இதே ரூமில் சுற்றும் போது எங்களுடைய ஆக்சிஜனே சுற்றி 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 தான் வரும், ஒரு வெளியிலேருந்து வர எந்த ஒரு ஆக்சிஜனும் வராது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு தூங்குங்க. உங்களுக்கு இன்னும் நல்லா தூங்கணும், நல்லா ரிலாக்ஸாக தூங்கணும்னா ஒரு நீங்கள் தூங்குறதுக்கு 1 hour முன்னாடி வந்து நல்லா ஒரு டீப் ஸ்ட்ரெச்சிங் பண்ணிக்கோங்க, இல்லை மைல்டான ஸ்ட்ரெச்சிங் பண்ணிக்கோங்க. அண்ட் செகண்ட் ஒன், உங்களை ஃபோனை அவாய்ட் பண்ணிடுங்க. அண்ட் தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில முத்திரைஸ்லாம் இருக்குது, நான் இங்கே அங்கே போடுறேன். ஸோ இந்த மாதிரி முத்திரைஸ்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் சில மெடிடேஷன்ஸுமே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு ப்ராப்பரான ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இன்டியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு தூங்கும் போது ஒரு லைட்டான டின்னர் வந்து எடுத்துக்கோங்க. சாப்பிடாம தூங்கவே தூங்காதீங்க, ஏன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. ஸோ ஏதாச்சும் லைட்டாக டின்னர் எடுத்துக்கோங்க. அண்ட் ரொம்ப ஹெவியாகவும் டின்னர் எடுத்துக்க கூடாது, ஸ்பைஸியாக டின்னர் எடுத்துக்காதீங்க. மைல்டாக ஹெவியாக மைல்டாக எடுத்துக்கோங்க, ஹெவியாக எடுத்துக்காதீங்க டின்னர்.
இங்கே பார்த்துக்கோங்க, insomnia வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்லீப் ப்ராப்ளம் தான், ஒரு ஸ்லீப்பிங் ப்ராப்ளம், ஒரு ஸ்லீப்லெஸ் ப்ராப்ளம் தான். ஸோ இதுக்கு வந்து உங்களுடைய பிரெயின் அஃபெக்ட் ஆகும், உங்களுடைய ஹோல் பாடி வந்து அஃபெக்ட் ஆகும். பட் ரிமெம்பர், மெடிகேஷன்ஸ் வந்து எல்லா கண்டிஷன்ஸ்க்குமே எடுத்துக்கணும் அவசியம் கிடையாது. ரிமெம்பர், ஃபிசியோதெரப்பி வந்து ஃபிசியோதெரப்பி ஒரு exercise and relaxation techniques, breathing techniques daily ஒரு 5 to 10 minutes பண்ணாலே போதும், உங்களுடைய எல்லா ப்ராப்ளம்ஸுமே வந்து சால்வ் பண்ணுறது ஒரு பெஸ்ட் சொல்யூஷன்ஸாக இருக்கும். ஸோ எல்லா கண்டிஷன்ஸ்க்கும் மெடிகேஷன்ஸ் தான் என்னோட கடைசியாக வந்து எடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. நிறைய கண்டிஷன்ஸ்க்கு வந்து எக்ஸசைஸ் வச்சே வந்து க்யூர் பண்ணலாம். சில டெக்னிக்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த டெக்னிக்ஸ்லாம் வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து க்யூர் பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து மெடிகேஷன்ஸ் வந்து லைஃப்பில் வந்து ரெடியூஸ் பண்ண பாருங்க. எக்ஸ்ட்ரா மெடிகேஷன்ஸ்ல எதுவுமே எடுத்துக்காதீங்க. ஸோ மெடிகேஷன்ஸ் தான் எடுத்து ஆகணும், அதுதான் கடைசி முடிவு அப்படின்னா மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு தூக்கம் வரல, ஆனால் நம்ம பில்ஸ் எடுக்க போறோம்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவாங்க மோஸ்ட்டாக. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஸ்லீப்பிங் பேட்டர்னை வந்து இம்ப்ரூவ் பண்ண பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நேச்சுரலாக வந்து ஸ்லீப்பை வந்து இன்டியூஸ் பண்ணுங்க. மெடிசன்ஸு, ட்ரக்ஸு அதை வச்சு இன்டியூஸ் பண்ணாதீங்க. Because நேச்சுரலாக வர்றது தான் வந்து லாங் டேர்மாக வரும். இந்த மெடிசன்ஸு, ட்ரக்ஸ் வச்சு எடுக்கிறது வந்து ஒரு டெம்பரரி, அது இங்கே லைஃப் லாங்காக எடுக்க வேண்டியதாக இருக்கும் அந்த ட்ரக்ஸு, பில்ஸ் எல்லாத்தையும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்க, உங்களோட பாடியை ஆக்டிவாக வச்சுக்கோங்க, நல்லா ஹைட்ரேட்டடாக இருங்க, நல்லா தண்ணி குடிங்க. இல்லைன்னா வந்து தண்ணி வந்து நான் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு அப்புறம் தூங்குங்க. Because night cramps எதுவுமே உங்களுக்கு ஆகக்கூடாது. நைட் கிராம்ஸை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே சொல்கிறேன். Because நிறைய பேருக்கு வந்திருக்கு, because எனக்குமே வந்திருக்கு. அதனால் நான் நைட் கிராம்ஸை பற்றி நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க பாடியை. கீழே போட்ட ஏதோ. ஸோ அவ்வளோதான். insomniaனா என்னன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கு நான் ஒரு ப்ராப்பர் எக்ஸசைஸும் சொல்லிட்டேன் அண்ட் ஸ்ட்ரெச்சிங்கும் நான் சொல்லிட்டேன். லைஃப் மாடிஃபிகேஷன் டெக்னிக்ஸு, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் எல்லாமே சொல்லியாச்சு. இன்னும் உங்களுக்கு நிறைய insomnia பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களோட insomnia ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஏன்னா தூங்கவே மாட்டாங்க, ஏன்னா ஃபோன் நோண்டிகிட்டே தான் இருப்பாங்க நைட்டு ஃபுல்லாக அப்படி உள்ள ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இதனால செவரல் கண்டிஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்பயே insomnia இருந்துச்சுன்னா ப்ரிவென்ட் பண்ணிருங்க. இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல போறதுக்கு அவசியம் கிடையாது. பாய்.